அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல, இந்த அண்ணன் வந்து ஊதத்தில் வியாபாரம் பண்ண வந்தாருங்க. இந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளியே. இந்த அண்ணன் ஊதத்தை எங்கேருந்து எடுத்து வராங்க பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து எடுத்து வராருங்க. நான் அந்த அண்ணன் கேட்டேன், அண்ணா நான் கூட ஒரு ஆள் யாருன்னா கூட்டின்னு வரீங்க, யாருன்னா அது போல் கூட்டின்னு வரல சொல்லி கேட்டேன். அவர் என்ன சொன்னார், என்னை ஒரு ஆள் ஏமாற்றிட்டாருப்பா, கூடயே இருந்தால் நம்பியிருந்தேன், அவர் ஏமாற்றிட்டாருன்னு சொல்லி சொன்னார். அது ஒரு பாருங்கள், இந்த அண்ணனே கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணுக்கிறாங்க, இவரையும் ஒருத்தர் ஏமாற்றிறாருன்னா அவர் எவ்வளோ பேர் நல்லவராக இருப்பார் சொல்லி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இந்த அண்ணன் கஷ்டப்படுறாரு சொல்லிட்டு மேலே ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தேங்க. ஊதத்துக்கு மேலே கொடுத்தேன் நான். ஆனால் அந்த அண்ணன் நான் சொன்னார், எப்பா நீ என்ன வாங்கினியோ அதை மட்டும் கொடு சொல்லி சொன்னார். அந்த நல்ல எண்ணத்தை பாருங்கள். அதுலேயும் வந்து ஒருத்தர் ஏமாற்றினா பாருங்கள், அவர் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாரு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த அண்ணனுக்கு நான் சொல்லி கொடுத்தேன், அண்ணா வாங்கிக்கண்ணா, இதெல்லாம் இருக்குது, என்னால் முடிஞ்சது தாண்ணா, உங்கள் கஷ்டத்துக்கு என்னால் கொடுத்த ஒரு பங்களிப்பு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டு அந்த அண்ணன் வாங்கினார். அப்புறம் அந்த அண்ணன் ஒரு thank you சொன்னாங்க. எனக்கு மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது. இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பாருங்கள். உங்களோட பங்களிப்பும் எனக்கு தேவைங்க. என்னோடய வீடியோ நீங்கள் சப்போர்ட் பண்ணி அடுத்தடுத்து நீங்கள் வந்து என்னை வந்து தேர்வு செஞ்சால் தானே அடுத்த வீடியோ நான் போட முடியும். பாருங்கள் இந்த வீடியோ முழுசாக நீங்கள்.
எங்கே சார் வரீங்க?
திருச்சியிலேருந்து வரோம்.
திருச்சியிலேருந்து வரீங்களா? இது வாரத்துக்கு ஒரு நாள் வருவீங்களா? இது மாதம் ஒரு நாளா?
இல்லை சார், மாதம் ஒரு தடவை.
சரிண்ணா சரிண்ணா சரி.
ஒன்று போதுங்களா?
உங்களுக்கு எவ்வளோண்ணா அது?
இருபது ரூபா.
இருபது ரூபா. சரி. உங்கள் பேர் என்னண்ணா?
சிவகுமார் சார்.
சிவகுமாரா? கூட ஒரு ஆள், நீங்கள் தனியாக வரீங்க?
என்ன என்ன சொல்கிறது, எல்லாம் ஏமாற்றிட்டாங்க, அதனால நான் தனியாக இருக்கேன்.
தனியாக வரீங்களா?
எனக்கு ஆள் செட் ஆகலை, அதனால தனியாக
அப்படிங்களா? சரிண்ணா சரிண்ணா. தனியாக வந்து அப்படியே போகிறீங்களா? எடுத்துட்டு போகிறீங்களா? அப்படியா?
முடிஞ்ச அளவுக்கு பார்ப்பேன் சார், முடியாதப்ப பஸ் ஏறி போயிடுவேன்.
ஆ ஓ சரி போகிறீங்க. ட்ரெயினில் இருந்து எப்படி சொன்னீங்க?
இல்லை சார், ட்ரெயின் தான் சார்.
ட்ரெயினில் போனீங்களா?
திருச்சியிலேருந்து வர்றதெல்லாம் ட்ரெயின்.
ஆ
அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்தாலும் போய்க்க வேண்டியது.
ஆ சரி. பேர் என்ன சொன்னீங்க?
சிவகுமார்
சிவகுமார். என்ன வேணும்? உங்களுக்கு பத்து ரூபா இருக்கு, வச்சுக்கண்ணா.
சார். இல்லை சார், இந்தாங்க, இது எப்படிங்க நீங்கள் பொருள் வாங்கினீங்களா?
சரி வச்சுக்க வச்சுங்க.
எனக்கு அது
இல்லை இல்லை வச்சுக்க வச்சுங்கண்ணா, சும்மா வச்சுக்கண்ணா. எல்லாம் என்ன ஒரு அன்பு குடி தனியாக குடிக்கிறீங்களா?
கொடுங்க.
சரி சரி, தண்ணி மட்டும் குடிக்க போங்க. ஓ தனியாக தண்ணி.
பேர் வராங்க சார், அதனால் நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வருவோம் அப்படின்ட்டு அந்த ஐடியாவில் தான் சார் வரோம்.
ஆ போய் நீ தான் பார்க்கணும்.
ஏற்கனவே மூணு மாதம் வந்துட்டு இருக்கோம்.
வந்துக்கிறீங்களா? ஆ சரி சரி சரி. திருச்சி ட்ரெயினில் இருந்து வந்து இப்படி பண்ணுறீங்களா?
ஆமாம் சார், திருச்சியிலேருந்து ட்ரெயினில் வருவோம்.
ஆ பொண்ணு பொண்ணு வராங்க.
இங்கே வந்து மாதம் ஒரு குட் நைட் சார்.
ஓகேண்ணா. படிச்சிருக்கீங்களா? படிச்சிருக்கீங்களா? என்ன?
நான் வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன் சார். ஐடி டர்னர் முடிச்சிருக்கேன்.
ஆ
பிஹெச்எல் ஸ்டாஃப் ஆக வேண்டியது அது மிஸ் ஆகி எஸ்எல்சி வந்துருச்சு.
எங்கே பிஹெச்எல்லா?
எல்லா ஜாப்பும் அட்டன் பண்ணியிருக்கு.
ஆ
இது கடைசி இது எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது, அதனால அப்படியே ஓடிட்டு.
ஆ சரி ஓகேண்ணா ஓகேண்ணா. சரி ஓகே சூப்பர்ண்ணா.
ரொம்ப நன்றி. Thank you.
எடுத்து கொடுத்தா
இல்லை இல்லை,
பார்த்துண்ணா.
ரொம்ப நன்றி.